மாண்புமிகு தமிழக அரசுக்கிட்ட ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கிறேங்க ஐயா. என்ன கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கரூர் சம்பவத்தில் நாற்பத்தொரு உயிர் போனதை வச்சு அண்ணன் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க ஐயா. அது ஆக்கப்பூர்வமாக தாங்க ஐயா போட்டிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் விஜய் ஏன் வந்து ஏழு மணி நேரம் தாமதமாக வந்தாங்க, வரும்போதே ஏன் பஸ்ஸுக்குள்ளே வந்து லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடிக்கிட்டே வந்தாங்க. அப்புறம் அண்ணன் போட்ட வீடியோ பதிவில் ஒரு வலியோ வேதனையோ ஒரு உருக்கமோ எதுவுமே தெரியலையே ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்பி ஒரு பதிவாக ஒன்று போட்டிருந்தாங்க ஐயா. அதுக்கு இந்த விமர்சனத்தை தாங்கிக்க முடியாத தற்குறி அனில் பயல்க கமாண்டில் வந்து அசிங்க அசிங்கமாக ஆபாசமாக பேசுறது மட்டும் இல்லாமல் கொலை மிரட்டல் கமாண்டாக போட்டு தள்ளுறானுங்க ஐயா. உன் அட்ரஸை சொல்லு, உன்னை தேடி கண்டுபிடிச்சி வந்து வெட்டுவேன் குத்துவேன், உன் தலையை வெட்டி நடு ரோட்டில் வைப்பாங்கிற மாதிரி கமாண்டாக போட்டு தள்ளுறானுங்க ஐயா. விமர்சனத்தை தாங்கிக்க முடியாமல் எதுக்கு அரசியலுக்கு வந்தானுன்னே தெரியலங்க ஐயா. ஒருவேளை அண்ணன் முதல் விஜய் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா எதிர்கட்சி தலைவர் வந்து அவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ அந்த விமர்சனத்தை கூட தாங்கிக்க முடியாம அவங்களுக்கும் கொலை மிரட்டல் விடுவானு போட்டு தெரியுதுங்க ஐயா. என்னன்னு ஒன்றும் புரியலைங்க ஐயா. நான் கூட சரி அண்ணன் விஜய் வந்தாருன்னா ஏதாவது மக்களுக்கு செய்வார்னு நினைச்சேங்க ஐயா. ஆனா அவர் வந்தாருன்னா மக்களாக எங்களை தான் செய்வார்னு தெரியுதுங்க ஐயா. அண்ணன் விஜய் அவர்களுக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுக்குறீங்க, எனக்கு அந்த அளவுக்குலாம் தேவையில்லை. ஒரு ஏ பி சி டி ஏதாவது ஒரு பாதுகாப்பு ஒன்று போட்டு கொடுங்க ஐயா. இந்த தற்கொலை அனில் பல்கிட்ட தாங்க முடியலைங்க ஐயா, பார்த்து செஞ்சு விடுங்க ஐயா.